ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும்,
yeduthuvaasi.
வணக்கம் இனிய இதயங்களே. yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இவை எல்லாமே பயன்படுத்த செய்யப்பட்டிருக்கின்றன. எல்லாமே வெண்கலத்தில் தான். எனவே இவை எல்லாமே வெண்கலத்தில் செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு 45
அரசர் சாலமோன் கட்டளைப்படி ஆண்டவரின் இல்லத்திற்காக ஈராம் செய்த துணைக்கலன்கள் எல்லாம்
பளபளக்கு வெண்கலத்தால் செய்யப்பட்டிருந்தன. இப்போ எல்லாமே வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கின்றன. நீங்கள் இதில் மனதில் வைக்க வேண்டும்.
அதான் சிறப்பு.
நம்ம ஏற்கனவே இந்த கருத்தை சொன்னோம். பிலிஸ்தியர்கள் இரும்பு பயன்பாட்டை அறிந்தவர்கள். அவர்கள்தான் மத்திய தரைக்கடல் நாடுகளில் வெண்கல இரும்பை பயன்படுத்த அறிந்த இனம்.
இரும்பு
அதுக்கு முன்னால் வர மற்ற இனங்கள் எல்லாம் வெண்கலத்தை தான் பயன்படுத்த அறிந்தார்கள். அதனால் வெண்கல காலம் என்று சொல்லுவோம், காப்பர் ஏஜ், வெண்கல தாமிரம் அல்லது வெண்கலம். இந்த காலங்கள் வந்து, ஆனால் இந்த வெண்கலம் என்பது கனமான உலோகம், எளிமையானது அல்ல. அதனால தான் போரிடுகின்ற போது கூட இரும்பு கவசங்களை அணிந்தவர்களோடு வெண்கல கவசங்கள் அணிந்தவர்கள் போரிடுகின்ற போது கடினமாக இருக்கும்.
கனமானது, கடினமாக இருந்தது,
இரும்பு கவசங்கள் அணிந்திருப்பவர்கள் ரொம்ப வேகமாக செயல்படுவார்கள். ஆனால் வெண்கல கவசம் அணிந்தவர்களால் வேகமாக செயல்பட முடியாது. அதனால தான் அவங்களுக்கு தோல்விகள் சந்திக்க வேண்டியிருந்தது. பெலிஸ்தியர்கள் வெற்றி கொண்டார்கள். எகிப்தியர்களை கூட அவர்கள் நிலைகுலைய வைத்தார்கள். எகிப்தியர்கள் வந்து தேரோடு போகிறவர்கள், குதிரையில் தேர் பூட்டி சண்டைக்கு போகிறவர்கள்.
அவர்கள் கூட இந்த பெலிஸ்தியர்களுக்கு முன்னால் திகைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. என்றால் இவர்களெல்லாம் வெண்கலத்தை அணிந்து கொண்டு போகிறார்கள். ஏன்னா வெண்கலம் பயன்பாட்டு காலம். அந்த காலத்திலே பெலிஸ்தியர்கள் வந்து இரும்பை பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள்.
இரும்பை
எப்பொழுது மீண்டும் மற்ற இனங்களெல்லாம் இரும்பை பயன்படுத்தினார்கள், அப்பொழுதுதான் பெலிஸ்தியர்களுடைய கொட்டம் அடங்கியது. அதுவரை அவர்களுடைய கொட்டம் அடங்கவில்லை, அவர்களை வீழ்த்த முடியவில்லை. மிக கடினமான இனமாக அது இருந்தது.
இந்த உலோகத்தை பயன்படுத்தியதன் காரணம்
அப்போ அந்த காலங்கள் வந்து வெண்கல காலம், வெண்கல பயன்பாட்டு காலம். அதனால நிறைய வெண்கலங்கள் பயன்படுத்தப்படுகின்றது. பொன்னும் வெண்கலம், இரும்பு பற்றிய செய்திகளே இல்லை, இரும்பு பொருட்களை பற்றிய செய்திகளே இல்லை.
இல்லை,
என்றால் இது கோவில் கட்டப்பட்ட காலம் வந்து 900 இருந்தாலும் இரும்பு வந்து பயன்பாட்டுக்கு அதிகமாக வரவில்லை என்ற பொருள். ஆணிகள் கூட வெண்கலத்தில் தான் செய்திருக்கிறார். ஒன்று பித்தளை வெண்கலம். பித்தளை வெண்கலம் என்பது சில மாற்றங்களோடு வருவதுதான். தாமிரம், பித்தளை, வெண்கலம் எல்லாம் ஒரு சில உலோகங்களை கலப்பின் மூலமாக அது சில மாற்றங்களை பெறுவதனால இந்த மூன்றும் ஏறக்குறைய ஒரே காலகட்டத்தில் வந்ததுதான்.
எல்லாம் நெருக்கமான உலோகங்கள்
தாமிரம், வெண்கலம், பித்தளை எல்லாமே ஒரே காலகட்டத்தில் வந்ததுதான். ஆக அதற்கு முந்தியது வந்து கற்காலம். கற்காலத்துக்கு அடுத்து வெண்கல காலம், வெண்கல காலத்துக்கு அடுத்து தான் இரும்பு காலம் வந்தது. எனவே இந்த இரும்பு பயன்பாடு வருவதற்கு முன்னாலேயே இந்த ஆலயங்கள் எல்லாம் கட்டப்படுகிறது. எனவே இரும்பு பயன்பாடு அங்கே இல்லை.
இல்லை.
அதனால தான் முழுக்க முழுக்க வெண்கலமாகவே சொல்லப்படுகிறது. பொருட்கள் எல்லாமே வெண்கலத்திலே செய்கிறார்கள், அல்லது பொன்னிலே செய்கிறார்கள், அல்லது வெள்ளியிலே இருக்கிறது. இந்த மூன்று உலகங்கள் தான் பயன்பாட்டில் இருக்கிறது. வெள்ளி, வெண்கலம், அதேபோல பொன்.
பொன்,
அது தவிர்த்து மரங்கள் தான், கேதூர் மரங்களும் தேவதார மரங்களும் அல்லது ஒலிவ மரங்களும்.
ஒலிவ மரம்.
எனவே இந்த ஒலிவ மரங்கள் பயன்படுத்துகிற அந்த பயன்பாட்டையும் இது சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த திருக்கோவில் இருக்கிற பொருட்களுடைய பட்டியல் எல்லாமே வெண்கலம் சம்பந்தப்பட்டதாக இருக்குது. இரும்பு பயன்பாட்டை பற்றி இது பேசவே இல்லை. அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதன் பிறகு தொடர்ந்து வாசியுங்கள்.
அரசர் இவற்றை யோர்தான் கடுத்த சமவெளியில்
சுக்கோத்துக்கும் சாரத்தானுக்கும்
சுக்கோத்துக்கும் சாரத்தானுக்கும் நடுவில் உள்ள களிமண் களத்தில் வார்ப்பித்தார்.
வார்ப்பித்தார். களிமண் களத்தில், அதாவது களிமண் களம் வந்து இந்த செம்பு பொருட்களை பயன்படுத்துவதற்கு பயன் உள்ள வாய்ப்புள்ள பகுதிகள். இது எங்கே இருக்குன்னா யோர்தான் பள்ளத்தாக்கில் இருக்கு.
வார்ப்பு செய்வதற்கு
யோர்தான் பள்ளத்தாக்கு என்பது ஏறக்குறைய யோர்தான் பள்ளத்தாக்கு என்பது கலிலேயா கடலுடைய அடிவாரத்திலிருந்து சாக்கடல் வரை அதுதான் யோர்தான் பள்ளத்தாக்கு பகுதி.
யோர்தான் பள்ளத்தாக்கு.
சாக்கடல் கலிலேயா கடலுக்கு மேலேருந்து ஆரம்பிக்கிறது. யோர்தான் நதி எங்கே புறப்படுதோ அங்கே தான் ஆரம்பிக்குது. ஆனால் பள்ளத்தாக்கு என்பது கலிலேயா கடலிலிருந்து தான் தொடங்குகிறது. கலிலேயா கடலிலிருந்து சாக்கடல் வரை யோர்தான் பள்ளத்தாக்கு ஏறக்குறைய 20 கிலோமீட்டர் பறந்து அது இருக்கிறது. கிழக்கு மேற்காக 20 கிலோமீட்டர் தூரம். ஆனால் இதனுடைய நீளம் வந்து குறைந்தது 60 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தொட்டு வரும். கலிலேயா கடலுடைய தெற்கு முனையிலிருந்து சாக்கடலுடைய வடக்கு பகுதி ஏறக்குறைய 80 கிலோமீட்டர் 90 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். 20 கிலோமீட்டர் பறந்து இருக்கிற பகுதி. இந்த பகுதியில் தான் கீலியத் என்ற பகுதி எல்லாம், அதை தாண்டி கீலியட் இருக்கிறது. கிளையாது என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள்.
சரி சரி.
கிளையாது பகுதி. இந்த கிளையாது பகுதிக்கு முன்னால் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு யோர்தான் பள்ளத்தாக்கு. அந்த சுக்கோத்தும் சராத்தான், சுக்கோத்துக்கும் சராத்தானுக்கும் இடையே, சுக்கோத் என்பது கிழக்கே இருக்கிறது, சராத்தான் என்பது யோர்தான் பள்ளத்தாக்கு மேற்கு பகுதி.
மேற்கு பகுதி.
அப்படின்னா பள்ளத்தாக்குலே, யோர்தான் பள்ளத்தாக்குல. இது எங்கே இருக்குன்னா ஏறக்குறைய நம்முடைய கலிலேயா கடலுக்கு ஒட்டியே வருகிறது. பெட்சேன் என்கிற தெக்காப்போலி நகர் இருக்கிறது. தெக்காப்போலி நகர் மொத்தம் 10.
10
தெக்காப்போலிஸ், தெக்கா என்றால் 10, போலீஸ் என்றால் நகரங்கள்.
நகர்கள்
இந்த 10 நகரங்கள் எல்லாமே 9 நகரங்கள் யோர்தானுக்கு அக்கறை பகுதியில் இருக்கிறது. அதாவது கலிலேயா கடலுக்கு கிழக்கே இருக்கிறது. ஒரே ஒரு நகர் மட்டும்தான் கலிலேயா கடலுக்கு மேற்கே இருக்கிறது, அல்லது யோர்தானுக்கு மேற்கே இருக்கிறது, யோர்தான் பள்ளத்தாக்குக்கு மேற்கே இருக்கிறது.
மேற்கே இருக்கிறது,
கலிலேயா கடலிலிருந்து ஏறக்குறைய ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்திலேயே சமாரியா மலைப்பகுதியினுடைய அடிவாரத்தில் இருக்கிறது பெத்ஷேன். அதாவது வடக்கே இருக்கிறது.
வடக்கே இருக்கிறது,
கலிலேயா கடலுக்கும், அதாவது சமாரியா மலைகளுக்கு தெற்கே இருக்கிறது. எங்க சமாரியா மலைகளுடைய கிழக்கு பகுதி எங்கே இருக்கிறதோ அதற்கு சற்று தெற்கே இருக்கிறது. சமாரியா மலை வந்து மேற்கிலிருந்து கிழக்காக போகிறது. ஜெஸ்ரியல் பள்ளத்தாக்கிலேருந்து ஆரம்பித்து மேற்கே அது யோர்தான் பள்ளத்தாக்கு வரை கிழக்கே வருகிறது. எனவே அந்த யோர்தான் பள்ளத்தாக்கு தொடங்குகிற இடத்துல சமாரியா மலையினுடைய தெற்கே இருக்கிறது பெத்ஷேன். பெத்ஷேனுக்கு வெகு அருகில் இருக்கிறது இந்த சராத்தான். அப்ப சராத்தானுக்கும் சுக்கோத், சுக்கோத் என்பது கிழக்கே இருக்கிறது, யோர்தானுடைய பள்ளத்தாக்கினுடைய கிழக்கு பகுதி.
கிழக்கே கிழக்கு பகுதி.
இப்போ ரெண்டு இடைப்பட்ட பகுதிகளுக்கு உள்ள அந்த களிமண் தளத்திலே இவன் சாலமோன் மன்னன் வந்து இந்த பகுதியை பயன்படுத்தி அங்கே இருக்கிற அந்த களிமண் பகுதி வந்து தயாரிப்பதற்கு, வெண்கல பொருட்கள் தயாரிப்பதற்கு நல்ல வாய்ப்பான பகுதி. எனவே அங்கே தான் அவன் இந்த தொழிலை செய்ய சொல்லியிருக்கிறான், இந்த வெண்கல வார்ப்புகளை எல்லாம் செய்திருக்கிறான்ங்கிற கருத்து இங்கே வருகிறது.
உறுதியாக இருக்கும்.
47
இந்த துணைக்கலன்கள் ஏராளமாய் இருந்தமையால் சாலமோன் அவற்றை நிறுத்து பார்க்கவில்லை.
நிறுத்து பார்க்கவில்லை. அதாவது எந்த அளவுக்கு 400 அந்த பூக்கள் இருக்கிறது அப்படின்னா, மாதுளம் பழம் போன்ற அந்த வார்ப்புகள் அது வந்து 400 இருக்கிறது. இதே மாதிரி கிண்ணங்கள், கொப்பரைகள், கரண்டிகள் இவையெல்லாம் எண்ணிக்கை இல்லாமல் இருந்திருக்கிறது.
கொப்பரைகள்
அதனால அதனுடைய அளவை கூட அவர்கள் பார்க்கவில்லை. அதை மதிக்கவும் அவர்கள் அதை மதிப்பீடு செய்யவும் இல்லை. அந்த அளவு அதிகமான பொருட்கள்
செய்யப்பட்டன.
ஈராம் வந்து அந்த பொருட்களை செய்திருக்கிறார் என்கிற அந்த குறிப்பு. அதுதான் முதல் பட்டியல். இப்போ அடுத்து வந்து 48 வசனத்திலிருந்து 50 வரை ரெண்டாவது பட்டியல். சாலமோன் வந்து ஆண்டவருடைய இல்லத்துக்காக இன்னும் என்னென்ன செய்தான், இன்னும் என்னென்ன பொருட்களை, வெண்கல பொருட்களை அல்லது பொன் பொருட்களை செய்தான். இதுவரை வந்ததெல்லாமே வெண்கல பொருட்கள். இனி வரப்போவதெல்லாமே பொன்னில் செய்யப்பட்ட பொருட்கள். வெண்கல பொருட்கள் வழக்கமாக பொதுவான பயன்பாட்டுக்கு உள்ளவை. தண்ணீருக்காக அல்லது நெருப்புக்காக, நெருப்பு வைப்பதற்காக அல்லது கரண்டி பயன்படுத்துவதற்காக. ஆனால் வழிபாட்டுக்குரிய பொருட்களை வந்து வெண்கலத்தில் செய்ய முடியாது. அது பொன்னால் இருக்க வேண்டும், பொன்னில் செய்திருக்க வேண்டும். ஏன்னா புனித பொருட்கள்.
புனித பொருட்கள்.
எனவே பொன்னை பயன்படுத்துகின்ற அந்த சிந்தனை இங்கே இருக்கிறது. பொன்னை வழிபாடு சம்பந்தப்பட்ட அல்லது முக்கியமான பொருட்களை பொன்னினால் செய்து வைக்கிற அந்த பழக்கத்தை இஸ்ராயல் மக்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த பொன்னில் என்னென்ன பொருட்கள் செய்யப்பட்டன, அதனுடைய எண்ணிக்கைகள் என்ன என்பது அடுத்த பகுதியில் வருகிறது, அடுத்த பட்டியலில் வருகிறது.
இரண்டாவது பட்டியலில்.
இரண்டாவது பட்டியல் 48ஆம் வசனம் பாருங்க.
மேலும் சாலமன் ஆண்டவரின் இல்லத்திற்காக பின்வரும் பொருட்கள் அனைத்தையும் செய்தார்.
முதலாவது பொன் பலிபீடம். ஆக பலிபீடம் பொன்னால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் முதல் கோவிலில் பலி கொடுக்கின்ற அந்த பலிபீடம் வந்து பொன்னால் ஆனது.
பலிபீடம் பொன்னால் ஆனது.
ஆனால் ஆரம்பத்தில் பொன்னால் இல்லை. உடன்படிக்கை பேழை அல்ல உடன்படிக்கை கூடாரத்தில் வைக்கும்போது அது வெண்கலத்தில் தான் இருந்தது, பொன்னால் வைக்கப்படவில்லை. இப்போ சாலமோன் வந்து இந்த ஆலயம் கட்டிய பிறகு, கோவில் கட்டிய பிறகு அங்கே அமைத்த பலிபீடத்தை அவன் பொன்னால் செய்தான். அதற்கடுத்து முதலாவது பொன் பலிபீடம், இரண்டாவது
திருமுன்னிலை அப்பத்திற்கான பொன் மேசை.
பொன் மேஜை. திருமுன்னிலை அப்பம் என்பது ரொம்ப முக்கியமானது. இது வந்து அந்த சாபத் என்கிற பழக்கம் பிற்காலத்தில் வந்தது. ஆலயமெல்லாம் கட்டின பிறகு, குறிப்பாக நாடு கடத்தப்பட்ட பிறகுதான் இந்த சாபாத் என்கிற பழக்கமெல்லாம் வந்தது. திரும்ப நாடு கடத்தப்பட்டு திரும்ப வந்தபோது இந்த சாபாத் என்கிற அந்த வழக்கு முறையே நாடு கடத்தலின் போது, பாபிலோனிய நாடு கடத்தலின் போது வந்ததுதான். அதாவது எல்லா நாட்களும் வேலை பார்க்கிறார்கள், ஒரு நாள் ஆண்டவருக்காக ஒதுக்க நினைக்கிறார்கள். அப்படி ஒதுக்க நினைத்த நாளில் அங்கே அவர்களுடைய அந்த அவர்கள் நாடு கடத்தப்பட்ட இடத்தில் பாபிலோனில் வாழ்ந்த பகுதிகளில் ஒரு சில இறைவாக்கினர்களோ அல்லது தலைவர்களோ இவர்களுக்கு துணை நிற்கிறார்கள்.
வேலை
இவர்களை யாவையினுடைய அந்த சிந்தனையில் வளர்க்க பார்க்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் நமக்கு விவிலிய பாடங்கள் எல்லாம் எழுதப்பட்டன, விவிலிய புத்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டன. எனவே அந்த சூழ்நிலையில்தான் சாபாத் என்கிற அந்த சிந்தனையே வருகிறது. எனவே அதன் பிறகு நாடு கடத்தப்பட்டு திரும்ப வந்தபோது சாபாத் என்பது இஸ்ராயல் மக்கள் பொறுத்த மட்டில் அவர்களுடைய இறை அனுபவத்தோடு ஒன்றிணைந்த ஒன்றாக மாறிவிடுகிறது. எனவே அந்த ஒரு சூழலில் ஒவ்வொரு சாபாத்துக்கு முன்பாகவும் இந்த அப்பங்களை மாற்றுகின்ற பழக்கம் இருந்தது. 12 அப்பங்கள். 12 அப்பங்கள் என்பது 12 குலங்களை முன்னிறுத்தி இருந்தது. 12 குலங்களுடைய நினைவாக 12 அப்பங்கள், காணிக்கை அப்பங்கள். இது உடன்படிக்கை பழையில முன்பே இருந்தது.
முன்பே இருந்தது.
அதை மாற்றுகிற பழக்கம் சாபத்துக்கு முந்தைய நாள். பழையதை வந்து குரு மட்டும்தான் உண்ணணும், வேற யாரும் தொடக்கூடாது, உண்ணக்கூடாது. உண்டால் தீட்டு அல்லது தண்டனை. ஆனால் அதையும் மீறி அகிமெலேக்கு என்ன பண்ணுவான், தாவீதுக்கு இந்த அப்பத்தை கொடுப்பான்.
தாவீதுக்கு
அதனால தான் அவனை சவுல் வந்து கொலை செய்வான். அது மட்டும் இல்லை, பாதுகாத்து வைக்கப்பட்ட கோலியாத்தினுடைய ஈட்டியையும் அவன் தாவீதுக்கு வழங்கி விடுவான். அந்த கோபத்தில் தான் சவுல் வந்து அகிமெலேக்கை கொன்று விடுவான். அதன் பிறகு அவனுடைய மகன் குருவாக அந்த உடன்படிக்கை பேழை பாதுகாப்பு இடத்துல இருப்பான். அங்கே அந்த உடன்படிக்கை பேழை இருந்த இடத்துல வந்து இந்த காணிக்கை அப்பங்கள் இருந்தது. இது வந்து வழக்கமாக வலதுபுறம் அந்த தூயகத்தினுடைய வலப்புறம் இருக்கு ஒரு மேஜை. அந்த மேஜை இப்பொழுது எதில் செய்யப்பட்டிருக்கிறது? பொன்னால் செய்யப்பட்டு.
பொன்னால் செய்யப்பட்டிருக்குது. அடுத்து தந்தை, இப்போ பேழைகளை வேற என்னெல்லாம் இருக்குது?
பலிபீடம், பொன் பலிபீடம். அதன் பிறகு இந்த அப்பங்கள், காணிக்கை அப்பங்கள் இருக்கிற மேஜை. அடுத்து வாசியுங்கள். கருவறையின் முன்னே தென்புறம் 5ம் வடபுறம் 5மாக வைக்க பசும்பொன் விளக்கு தண்டுகள்.
தண்டுகள், பொன்னாலான மலர் வடிவங்கள், அகல்கள், குறடுகள்.
இப்ப ஆக இங்க இருக்கிற பொருள் வந்து விளக்கு தண்டுகள், 10 விளக்கு தண்டுகள். அதுல 5 விளக்கு தண்டுகள் வந்து இடப்புறமும் 5 விளக்குத்தண்டுகள், இதுவும் பொன்னால் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
வலது
இது போக பசும்பொன் விளக்குத்தண்டுகள், அது போக பொன்னாலான மலர் வடிவங்கள், அகல்கள், குறடுகள், இவையெல்லாம் விளக்குக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள்.
குறடுகள்
ஆக இப்போ 2 பொருட்கள் தூயகத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். தூயகத்தில் வலப்புறம் இருப்பது அந்த பொன் மேசை, அதில் தான் காணிக்கை அப்பங்கள் இருக்கும், அல்லது திருமுன்னிலை அப்பங்கள் 12 இருக்கும். அதே மாதிரி விளக்குத்தண்டுகள் 5 5 என்று 10 விளக்குத்தண்டுகள் இடப்புறமும் வலப்புறமும். அதே போல பசும் பொன்னாலான மலர் குவளைகள், அணைப்பான்கள், கிண்ணங்கள், தட்டுகள், தீச்சட்டிகள், உட்கோவிலான திருத்துயகத்தின் கதவுகளுக்கும் கோவிலின் தூயகத்துக்கும் கதவுகளுக்கும் வேண்டிய பொன் முழைகள், இவை எல்லாமே பொன்னால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆக தூயகத்தில் இருக்கிற எல்லாம் எதில் செய்யப்பட்டிருக்க வேண்டும்? பொன்னால் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
பொன்னால் செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
தூயகத்துக்குள் இருக்கிற பொருட்கள். வெளியில இருக்கிற பொருட்கள் வந்து வெண்கலத்தால் செய்யலாம்.
வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கிறது.
நம்ம தண்ணீர் தொட்டியை பற்றி பேசணும், அதே மாதிரி
அந்த தண்ணீர் வண்டி
வண்டிகளை பற்றி பேசணும், தூண்களை பற்றி பேசணும். இதெல்லாம் வெளியில இருப்பது, தூயகத்துக்குள் உள்ளே இருப்பதல்ல. எனவே தூயகத்துக்குள் உள்ளே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் எல்லாமே
பொன்னால்,
பொன்னால் செய்யப்பட்டிருக்கிறது. தூயகத்துக்கு வெளியில முன் மண்டபத்திலிருந்து வெளியில இருக்கிற எல்லா பொருட்களுமே
வெண்கலத்தால்.
வெண்கலத்தால் ஆயிருக்கிறது. இந்த பொன் பலிப்பீடம் என்பது எங்கே உள்ளது? அதுல தான் இதை கொண்டு போய் வைப்பாங்க. எதை? உடன்படிக்கை பேழை.
உடன்படிக்கை பேழை,
இப்போ பொன் பலிப்பீடத்தில் தான் உடன்படிக்கை பேழை இருக்கும். அந்த உடன்படிக்கை பேழையின் மேல் தான் எது இருக்கும்? கருபிக்கள்.
இரண்டு கருவிகள்,
அந்த பொன் பலிப்பீடம் என்பது திருத்தூயகத்துக்குள் இருக்கும். எனவே பொன் பலிப்பீடம் திருத்தூயகத்திலும், விளக்குத்தண்டுகள் 5 5 என்று வலப்புறம் இடப்புறமாக ரெண்டு பக்கமும், அதே போல வலப்பக்கத்தில் ஒரு பொன் மேஜையிலே 12 காணிக்கை அப்பங்கள் அல்லது திருமுன்னிலை அப்பங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இது போக உடன்படிக்கை கூடாரத்தில் அல்லது இந்த கோவிலில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் இருக்கும். அது என்னன்னா தூவப்பீடம்.
தூவப்பீடம்,
தூவப்பீடம் அதுவும் பொன்னால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை பற்றிய குறிப்பு இங்கே இல்லை, இதுவரை இல்லை. அதுவும் இந்த தூயகத்துக்குள்ளே இருக்கும். தூயகத்துக்குள்ளே இந்த மூன்றும் மிக முக்கியமானது. தூப பீடம் அது நடுவில் இருக்கும்.
தூவப்பீடம்,
அதாவது எந்த இடத்துல இருக்குன்னா உடன்படிக்கை பேழைக்கு நேர் எதிரே தூயகத்தில் இருக்கும். உடன்படிக்கை பேழை திருத்தூயகத்தில் இருக்கும். அதற்கு நேர் எதிராக இந்த தூவப்பீடம் இருக்கும்.
தூப பீடம் இருக்கும்.
விளக்குத்தண்டுகள் வலப்புறமும் இடப்புறமாக ஐந்து ஐந்து தண்டுகள். அது போக காணிக்கை அப்ப மேஜை, இவைதான் தூயகத்தில் இருப்பது.
முக்கியமான தூயகத்தில் இருக்க முக்கியமான பொருட்கள்.
தூயகத்துக்கு வெளியில் இருப்பது தான் பலி ஒப்பு கொடுக்கின்ற அந்த பீடம், ஆடு மாடுகளை கட்டுகின்ற பீடம், அதே மாதிரி தண்ணீர் தொட்டிகள், குருக்கள் கை கழுவுகிற அந்த மிகப்பெரிய தொட்டி, இதெல்லாம் வெளியில் இருக்கக்கூடியது.
பெரிய தொட்டி,
அப்போ இந்த பொருட்களை எல்லாம் யார் பயன்படுத்துவது? லேவியர்கள் பயன்படுத்த வேண்டும். அவங்க தான் தொடலாம், வேற யாரும் தொட முடியாது. குருக்களும் லேவியர்கள் மட்டும்தான் தொடலாம், வேற யாரும் தொடக்கூடாது.
லேவியர்களும்
தொட்டால் தீட்டு. அதுவும் குறிப்பாக உடன்படிக்கை பேழை இருக்கிற திருத்துயோகத்தில் யாரும் போக முடியாது. ஒருத்தர் மட்டும்தான் போகலாம்.
குரு,
தலைமை குரு மட்டும்தான் போகலாம், எல்லா குருக்களும் போக முடியாது.
தலைமை குரு மட்டும்தான்.
தலைமை குரு ஆரோன் போனார். ஆரோனுக்கு பிறகு எலெயாசார் அவருடைய மகன் போனார். அவருடைய வழிமுறையில் வந்த அந்த தலைமை குருக்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும். அதுவும் ஆண்டுக்கு ஒரு முறை தான் போக முடியும், எல்லா நாளும் போக முடியாது திருத்துயத்துக்குள்ள. எனவே அது ஆலயத்திலும் இதே நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வந்தன. ஆக இப்படி தேவையான பொருட்களை எல்லாம் பட்டியலிட்டு 51ஆம் வசனத்தில் இவ்வாறு
இவ்வாறு அரசர் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக செய்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்தன.
முடிவடைந்தன.
மேலும் சாலமோன் தம் தந்தை தாவீது அர்ப்பணித்திருந்த வெள்ளி, பொன், துணைக்கலன்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து ஆண்டவரின் இல்லத்து கருவூலங்களில் வைத்தார்.
கருவூலங்கள் என்பது நம்ம ஏற்கனவே இந்த ஆலயத்தில் மூன்று பகுதிகளிலும் மேல்தட்டு, நடுத்தட்டு என்று உயர்த்தட்டு என்று மூன்று தளங்கள் கட்டியிருந்தால் அதில் அறைகள் இருந்தது.
கருவறை,
அதில் ஒரு அறை வந்து கீழே இருக்கிற அறைகளில் ஒன்று கருவூல அறை, இந்த ட்ரெஷரி என்று சொல்லுவார்கள், கருவூல அறை.
கருவூல அறை,
அதில் தான் பொருட்கள் எல்லாமே, புனித பொருட்கள் எல்லாமே, கோவிலில் பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் எல்லாம் உள்ளே தான் இருக்கும். அது வெண்கலம், பொன், வெள்ளி இந்த லோகங்களால் செய்யப்பட்ட பொருள்களாக இருக்கும். இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நிலையில்தான் தாவீது ஏற்கனவே சில பொருட்களை தயாரித்து வைத்திருந்தான். வெள்ளியிலும் பொன்னிலும் மற்றும் துணைக்கலங்கள்லாம் வச்சு தயார் பண்ணி வச்சிருந்தான். அவற்றையெல்லாம் இப்பொழுது சாலமோன் எங்கே கொண்டு வந்து வைக்கிறான்? கருவூலத்தில் கொண்டாந்து வைக்கிறான்.
கருவூலத்தில்
இத்தோடு இந்த 7ஆம் அதிகாரத்தின் பகுதி நிறைவு பெறுகிறது.
இனிய இதயங்களே, yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வெண்கலப் பொருட்கள், வெள்ளி, அதே மாதிரி பொன் பொருட்கள் எல்லாம் இவன் ஈராம் தயாரித்த அத்தனை பொருட்களை பற்றிய விவரங்களை பட்டியலாக தெரியும்.
பொன் பொருட்கள் பட்டியலாக.
7வது அதிகாரம் முழுவதும், 6ஆம் அதிகாரம் முழுவதும் கட்டுமான பணிகள். எனவே கோவில் கட்டுவது என்பது ஒரு தனி மனிதனுடைய புகழுக்கு அல்ல, அல்ல தனி மனிதன் தான் தான் செய்யணுங்கிற அந்த சிந்தனை அல்ல. எல்லாரும் இணைந்து கரம் கோர்ப்பது.